இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சில நேரங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள் தோன்றலாம். அதே மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகளை சற்று அதிகரிக்கும். உடல் நலத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. பெரிய அளவுல கடன் எதுவும் இந்த காலகட்டத்துல வாங்க வேண்டாம். ஆனாலுமே குரு பகவான் தனிச்சை இல்லாம ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனோடையும் உங்க பாக்கியாதிபதி சூரியனோடையும் மாத துவக்கத்துல சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு மாத துவக்கத்துல எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார், தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கிறார். அப்போ தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல பாண்டிங் இருக்கும். குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும். பொருளாதாரம் மட்டும் இல்லாம உங்க வாக்கு சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமா இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. உங்க பேச்சை மற்றவங்க இந்த காலகட்டத்துல கேட்பாங்க. தனஸ்தானாதிபதியான சனி பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். உங்க சுய முயற்சியினால இதிலும் முன்னேற்றம் காண்பீங்க. சுய முயற்சியினால வெற்றி காண்பீங்க. விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கதை, கவிதை, இசை சார்ந்த துறை, எழுத்து சார்ந்த துறைகள், தகவல் தொடர்பு சார்ந்த துறை, இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கு, பேச்சு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு, மார்க்கெட்டிங் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உபஜயஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், முயற்சி ஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று முயற்சி ஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு. தைரிய வீரியம் உங்களுக்குள்ள அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும், நான் பார்த்துப்பேங்கிற ஒரு தைரியம் உங்களுக்குள்ள பிறக்கும். புதுசா எதையாவது உருவாக்குவீங்க. புத்தி கூர்மை அதிகரிக்கும். நல்ல வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் இருக்கும். எந்த முயற்சி செஞ்சாலும் மேக்சிமம் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. பயணங்களால் அனுகூலங்கள் இருக்கும். சுகஸ்தானாதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். சுகபோக காரகனான சுக்கிரனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்தில் தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஏன்னா ஏற்கனவே சுகஸ்தானத்துல ராகுவும் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ தாயுடைய உடல் நலத்துல மட்டும் இல்லாம அவங்க கிட்ட பேச்சிலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பஞ்சமாதிபதியான செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும். என்னதான் குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே குழந்தை காரகன் ஆறுல மறைஞ்சாலும் குழந்தை ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுடைய படிப்பு திருப்திகரமா இருக்கும். குழந்தைகள் மூலமா ஒரு சிலருக்கு சுப செய்திகள் கிடைக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு அரிசி யோகம். இந்த காலகட்டத்துல அழகுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. உங்களை அழகா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. நல்ல செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது. எதிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி எதிரிகள் எப்பவும் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனாலுமே எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு. இருந்தாலுமே ஆறாம் இடம் வலுக்கும் போது கடன், நோய், பகை உண்டாகலாம், சற்று அதிகரிக்கலாம். அதனால புதிய கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவைப்படும். முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காதீங்க. அப்படி கடன் வாங்க வேண்டிய சூழல் இருந்தாலுமே பெரிய அளவில் கடன் வாங்காம உங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உடல் நலத்தையும் சற்று கவனம் எடுத்துக்க பாருங்க. சிறுநீரகம் சம்பந்தமான உபாதைகள் இருக்கவங்க, சர்க்கரை வியாதி இருக்கவங்க, அதே மாதிரி பெண்கள்ல கருப்பை சம்பந்தமான உபாதைகள் இருக்கவங்க உடல் நலத்துல சற்று கூடுதலாவே அக்கறை எடுத்துக்க பாருங்க. எதிரிகள் வகையிலையும் சற்று கவனமா இருந்துக்க பாருங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தினாலுமே எதிரிகளால சில தொந்தரவுகளையும் நீங்க ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் அவங்கள வெல்லக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். ஏழாம் இடம் கலத்தர ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல ஆறாம் இடத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம். இந்த மாத துவக்கத்துல கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு கலத்தர ஸ்தானாதிபதி கலத்தர ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால திருமண அமைப்பு, திருமண சுபகாரியங்கள் வீட்டில் நடந்தேறும். அதே மாதிரி திருமண தடைகள் எல்லாம் விலகும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கும். பிரிந்தவங்க ஒன்று சேரக்கூடிய யோகத்தை உண்டாக்கி கொடுக்கும். ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கும் இன்னொரு திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் கூட்டு தொழில நல்ல யோகத்தை, வளர்ச்சியை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் மாத பிற்பகுதியில், மாத முற்பகுதியில் கூட்டு தொழில் செய்கிறவங்க கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்துக்க பாருங்க. கணக்கு வழக்கையெல்லாம் கரெக்டாக வச்சுக்க பாருங்க. பாக்யாதிபதி சூரிய பகவான் மாத துவக்கத்துல ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால மாத முற்பகுதியில தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்க பாக்கியாதிபதி களத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு காதல் திருமணத்தை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். காதல்ல வெற்றியை கொடுக்கும். சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். தந்தை வழியில அனுகூலங்கள் உண்டாகும். தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில ஆறுல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால மாத முற்பகுதியில தொழில் விஷயத்துல முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல சிந்திச்சு செயல்பட பாருங்க. அதே மாதிரி பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கூடுதல் கவனமும் அக்கறையும் தேவைப்படும். ஆனா மாத பிற்பகுதியில, அதாவது ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம், லாபம், வளர்ச்சி இருக்கும். மனைவி மூலமா ஒரு சிலருக்கு லாபம் பெருகும், மனைவி மூலமா அனுகூலம் இருக்கும். மனைவியோட சேர்ந்து ஒரு சிலர் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பண்ணுவீங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் மாத பிற்பகுதியில் நிச்சயமா சிறப்பாகவே இருக்கும். லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு மூத்த சகோதர வகையில நல்ல முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் உண்டாக்கி கொடுக்கும். சகோதர உறவுகளோட பாண்டிங் சிறப்பா இருக்கும். ஆனாலுமே பெரிய அளவுல கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இந்த காலகட்டத்தில் போக வேண்டாம். வேலை ஸ்தானம் இந்த 6ஆம் இடம், 6ஆம் இடம் பலமா இருக்கும் காரணத்தினால பணிபுரிபவர்களுக்கு, வேலை செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் யோகமான காலகட்டம்னே சொல்லலாம். பணியிட சூழல் திருப்திகரமா இருக்கும். உங்க பணிகள் ஈஸியா இருக்கும், ரொம்ப கடினமா இருக்காது. உங்க பணிகளை சிறப்பா ஈஸியா செஞ்சு முடிச்சிடுவீங்க. பதவி உயர்வு நிச்சயம் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பணி சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்திகரமான நிலையில தான் இருக்கும். அதே மாதிரி 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமும் இந்த காலகட்டத்தில் பலமாக தான் இருக்கு. ஏன்னா 10ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தாலுமே 6ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா கேதுவை பார்க்கும் காரணத்தினால தொழில் சார்ந்த வகையிலையும் இந்த காலகட்டத்தில் யோக பலன்கள் தான் கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதியும் மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று தான் சஞ்சாரம் செய்கிறார். விரயாதிபதியான செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தினாலுமே சிறு சிறு உடல் உபாதைகளை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தலாம்ங்கிறதுனால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க. இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்யறது உங்களுக்கு தடங்கல்கள் அகற்றும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதுனால நன்மைகள் உண்டாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.